அந்த மந்திரமும் படமும் கொடுத்தாங்க. அதை ஃபோட்டோ எடுத்து வச்சுட்டு நாலு நாள் தான் என்னால் அதை செய்ய முடிஞ்சிச்சு. ஆனால் மனசுக்குள்ளேயே அவர் அந்த மந்திரத்தையும் அவரையும் வேண்டிட்டு போகிறப்ப, வெளியில் போகிறப்ப, அந்த சுவாமி ரூமை கடக்கிறப்ப நான் அவரை வேண்டிட்டு தான் இந்த மாதிரி பையனுக்கு நல்ல இடமா அமையணும்னு வேண்டிட்டு தான் நடந்துக்கிட்டே இருப்பேன். வேலை செய்யும்போது, வீட்டில் வேலை செய்யும்போது. அதே மாதிரி நல்லபடியாக அமைஞ்சிச்சு. பொண்ணும் நல்ல இடமா அமைஞ்சிருக்கு என் பையனுக்கு ஏற்ற மாதிரி. இது மனிதர்களால் நடக்கல. நான் எவ்வளோ மனி மனுஷங்க எங்களுக்கு உதவிக்கு செய்யணும்னு வந்தாங்கன்னா செய்யலை அவங்க. ஆனால் நான் முருகனை மட்டும்தான் நம்பினேன், அவரை மட்டும்தான் நம்பினேன் நான். முருகனுக்கு அரோகரா. வணக்கம் அண்ணாச்சி. ரொம்ப சந்தோஷம் அண்ணாச்சி. நீங்கள் சொன்னபடியே உங்கள் சேனலை, Thoothukudi annachi சேனலை பார்த்து தான் நான் வந்து அந்த மந்திரமும் படமும் கொடுத்தாங்க. அதை ஃபோட்டோ எடுத்து வச்சுட்டு நாலு நாள் தான் என்னால் அதை செய்ய முடிஞ்சிச்சு. ஆனால் மனசுக்குள்ளேயே அவர் அந்த மந்திரத்தையும் அவரையும் வேண்டிட்டு போகிறப்ப, வெளியில் போகிறப்ப, அந்த சுவாமி ரூமை கடக்கிறப்ப நான் அவரை வேண்டிட்டு தான் இந்த மாதிரி பையனுக்கு நல்ல இடமா அமையணும்னு வேண்டிட்டு தான் நடந்துக்கிட்டே இருப்பேன். வேலை செய்யும்போது, வீட்டில் வேலை செய்யும்போது. அதே மாதிரி நல்லபடியாக அமைஞ்சிச்சு. பொண்ணும் நல்ல இடமா அமைஞ்சிருக்கு என் பையனுக்கு ஏற்ற மாதிரி. நல்லபடியாக சந்தோஷமாக அமைஞ்சிருக்கு. இந்த முருகருக்கு அரோகரா. இந்த சேனலில் வர எல்லா வீடியோவும் நான் பார்ப்பேன். எனக்கு ரொம்ப மனசுக்கு ஒரு ஆறுதலாக இருக்கும், நம்பிக்கையாக இருக்கும். இது வந்து ரொம்ப சந்தோஷம். இந்த கல்யாணம் நடந்தது வந்து மிகப்பெரிய ஒரு முருகன் நடத்தி வச்சது தான் எனக்கு. இது மனிதர்களால் நடக்கல. நான் எவ்வளோ மனி மனுஷங்க எங்களுக்கு உதவிக்கு செய்யணும்னு வந்தாங்கன்னா செய்யலை அவங்க. ஆனால் நான் முருகனை மட்டும்தான் நம்பினேன், அவரை மட்டும்தான் நம்பினேன் நான். நீங்கள் தான் என் பொண் பையனுக்கு நல்ல இடமா அமைச்சு கொடுக்கணும்னு அவரை மட்டும்தான் வேண்டினேன். நல்லபடியாக அமைச்சு கொடுத்தாங்க. முருகருக்கு அரோகரா. ரொம்ப நன்றி சாமி. என் பேர் வந்து செல்வி மாரிமுத்து. நாங்கள் திருச்சி.
குருவே துணை. முருகாசரணம். நான் முருகன். இந்த சகோதரி பேசியதை கேட்டு இருப்பீங்க. இது நம்ம சேனல் வளர வேண்டும் என்று போட்ட ஒரு விளம்பர பதிவு கிடையாது. thiruporur சித்தரின் முழு அருளால் நடக்கும் இந்த Thoothukudi annachi சேனலுக்கு விளம்பரம் தேவைப்படாது. இந்த காணொளி கண்ணில் படும் மக்கள் தனக்கும் நல்லது நடக்கும் என்று முருகரை நம்பிக்கையோடு வழிபடுவார்கள். அதனால் அவர்களின் வாழ்க்கையும் சந்தோஷமாக மாறும் என்று ஒரே ஆசையால் தான் இந்த பதிவுகளை நாம் போட்டு வருகிறோம். அந்த சகோதரிக்கு நடந்த அதிசயத்தை அவர்கள் பேசியதை நன்றாக நீங்கள் கவனிக்க வேண்டும். சுவாமி படம் அவர்களுக்கு கிடைத்தவுடன் முதலில் நாம் சொன்ன மாதிரி விளக்கு ஏற்றி வழிபாடு செய்து உள்ளார்கள். பிறகு போகும்போதும் வரும்போதும் வீட்டு பூஜை அறையில் இருந்த சுவாமி படத்தை மட்டும் பார்த்து கொண்டே தன் வேலைகளை செய்து கொண்டே வீட்டில் இந்த மந்திரத்தை மறக்காமல் சொல்லிக்கொண்டே இருந்திருக்கிறார்கள்.
அதனால்தான் நாம் அடிக்கடி சொல்கிறோம், சுவாமி படம், இந்த சுவாமி படம் உங்கள் கைக்கு வந்துவிட்டால் முதலில் ஸ்டூடியோ போய் அழகாக ஃபோட்டோ பிரிண்ட் போட்டு ஃப்ரேம் செய்து உடனே வீட்டில் வைத்து விடுங்கள். கலர் ஜெராக்ஸ் எடுத்து லேமினேஷன் செய்து சுவற்றில் ஒட்டி வைக்காதீர்கள். ஏனென்றால் அதிக இறைசக்தி வாய்ந்த காந்த சக்தி ஃபோட்டோ. அந்த நாலு வரி மந்திரமும் அப்படித்தான். நீங்கள் அந்த படத்தையும் மந்திரத்தையும் நன்றாக உங்கள் மனதில் பதியும்படி நீங்கள் உட்கார வைத்து விட்டால், நீங்கள் வழிபட தவறினாலும் உங்கள் வீட்டில் இருக்கும் அந்த படம் உங்களை இழுத்து கொண்டே இருக்கும் ஒரு காந்த சக்தி. நாம் வாழும் வரை நமக்கு ஒரு பாதுகாப்பு கவசமாக இருந்து நமக்கு தேவையானதை கொடுத்து கொண்டே இருக்கும் ஸ்ரீ வஜ்ராயுத வேல் முருகன் சித்தர் படமும் முருகரின் சக்தி வாய்ந்த நான்கு வரி மகா மந்திர வழிபாடும். முருகா சரணம்.
ஓம் தச்சத் குரு பரபிரஹ்மனே நமஹ. ஸ்ரீமத் சிதம்பர சுவாமிகள் திருவடி சரணம். ஓம் thiruporur Kandasamy.